ஹாய், வணக்கம். வாங்க, இன்னைக்கு ஒரு கதை. இது உண்மை போல இருக்கும், ஆனால் நினைவு போல தான் தோன்றும். உனக்கு தெரியுமா இது நிஜமா இல்லை நினைவான்னு? நீங்கள் கேட்க போகிறது நிஜமும் நினைவும். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
ஒரு அம்மா அவளோட சொந்த ஆசையெல்லாம் வச்சு குடும்பத்துக்காக வாழ்ந்தா. ஆனால் அவளோட கடைசி ஆசை யாரும் கேட்கல. Until one day one person decide to fulfil it. நான் சூர்யா, சென்னையில் ஒரு ஐடி கம்பெனியில் சீனியர் டெவலப்பராக இருக்கேன். ரொம்ப பிஸியான ஜாபில் தான் இருக்கேன். பத்து வருஷம் ஆச்சு என்னோடய சொந்த ஊருக்கு போய். அம்மா பார்வதி அம்மாள் நம்ம வில்லேஜில் தான் இருக்காங்க. எப்போவுமே அவங்க எனக்கு ஃபோன் பண்ணும்போது நான் அவங்கக்கிட்ட சொன்ன அந்த வார்த்தை, என்னால் வர முடியலம்மா, ப்ராஜெக்ட் இருக்குமா, ரொம்ப பிஸியாக இருக்கம்மான்னு தான் சொல்லுவேன். ஆனால் ஒரு நாள் கால் பண்ணாங்க. சூர்யா, எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குடா. என்னம்மா என்னாச்சு, ஹாஸ்பிட்டலில் போனியா? இல்லைடா, மனசு தான் கொஞ்சம் கஷ்டப்படுது. அவ்வளோதான் பேசின அந்த வார்த்தை என் நெஞ்சில் ஒரே கில்ட்டாக ஃபீல் ஆச்சு. என் ஸ்கூல் டேஸில் அம்மா தான் காலையில் அஞ்சு மணிக்கெலாம் எழுந்து பால் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி, அப்புறம் ஸ்கூல் யூனிஃபார்ம் வாஷ் பண்ணி எனக்கு லன்ச் வச்சுட்டு அப்பா கிட்ட சின்னதாக ஒரு சண்டை போட்டு என் படிப்புக்கு ஃபீஸ் கட்டினாங்க. அவங்களுக்கு ஒரு ஆசை இருந்துச்சு, நான் ஒரு முறை சபரிமலைக்கு போகணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் காசு இல்லாமல் போக முடியல. எனக்கு புரியாமல் அவங்க ஆசையை நான் இக்னோர் பண்ணிட்டேன். நான் வேறு யாரோ மாதிரி பிஸியான ஆஃபீஸ், சிட்டி, பார்ட்டின்னு வாழ்ந்துட்டேன். ஒன் டே ஹாஸ்பிட்டல்லேருந்து கால் வந்துச்சு. சூர்யா, உங்கள் அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு முடியல, சுகர் லெவல் கம்மியாயிட்டே இருக்குது, நீங்கள் இமிடியேட்டாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கால் வந்துச்சு. அவன் யோசிச்சுட்டே போகிறான், பத்து வருஷம் கழித்து நான் பார்க்க போகிறேன் எங்கள் அம்மாவை. நான் பார்த்த அந்த பார்வை, அம்மா என்னை பார்த்த ஸ்மைல் பண்ண ட்ரை பண்ணாங்க. சூர்யா, நான் நம்பலடா நீ வருவன்னு அப்படின்னு சொன்னாங்க. அவங்க கையில் ஒரு நோட் புக், ஒரு டைரி இருந்துச்சு. அதில் என்ன எழுதிருந்ததுன்னா, என் ஆசை ஒரு முறை சபரிமலைக்கு போய் சுவாமியே சரணம் ஐயான்னு சொல்லணும், அதுதான் என் மனசுக்குள்ளே வைத்திருக்க ஆசை. அந்த நோட் புக்கை படிச்சுட்டு பயங்கரமாக அழுதுட்டேன். எனக்கு டைம் இல்லைன்னு சொல்லிட்டு உங்கள் ஆசையை புரிஞ்சிக்கவே இல்லைம்மா. அம்மா டிஸ்சார்ஜ் ஆன அஞ்சாவது நாள் நான் லீவ் எடுத்தேன். சபரிமலைக்கு போவதுக்கு டிசைட் பண்ணிட்டேன். எனக்கு சுவாமிலாம் கும்பிட தெரியாது, ஆனால் அவங்க ஆசை தான் எனக்கு என்னோட கடமை. நாற்பத்தோராவது நாள் விரதம் பண்ணேன். அம்மா கிட்ட சொல்லலை, சர்ப்ரைஸ் ஆகட்டும்னு நினச்சேன். அப்புறம் ஃபார்ட்டி ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு டே நான் கால் பண்ணேன். மா, நான் இப்போது சபரிமலையில் இருக்கம்மா, உங்கள் கடைசி ஆசை ஃபுல்ஃபில் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறேன். அம்மா அழுதுட்டாங்க. நான் இப்போ சாகலாம் சூர்யா, என் ஆசை நிறைவேற போகுதுன்னு ரொம்ப ஆசையாக இருக்கேன். நீ என் கூடயே இருந்து என் ஆசையை நிறைவேற வச்சுட்டேன். இப்போ தான் என் மனசு ரொம்ப அமைதியாக இருக்குது சூர்யா.
நான் மேலே ஏறும்போது அந்த பதினெட்டு படி, அந்த டிவோஷன், அந்த க்ரௌட் எல்லாம் புதுசாக இருந்துச்சு. ஆனால் எனக்குள்ளே ஒரு பவர் இருந்துச்சு. அம்மா கிட்ட தான் என் மனசு ஃபுல்லாக இருந்துச்சு. சுவாமியே சரணம் ஐயப்பான்னு சொல்லும்போது நான் அவங்க ஆசையை நிறைவேற்றிட்டேன்னு நினச்சேன். என் கண்ணில் அழுக, அம்மா வாய்ஸில் ஒரு ஹாப்பினஸ். மேலே ஏறிட்டு ஃபோன் பண்ணேன். ஆனால் அவங்க ஃபோன் எடுக்கலை. ஒன் ஹவர் கழித்து என் கசின் கால் பண்ணான். Surya, aunty just now passed away. எனக்கு தெரிஞ்சு அம்மாவோட ஆசையை நான் நிறைவேற்றிட்டேன்னு தெரிஞ்ச உடனே அவங்க மனசு அமைதியாக போயிருக்கும்ல. ஃபியூனரலில் நான் அந்த டைரியை வச்சுட்டு என் அம்மா ஆசையை நான் நிறைவேற்றிட்டேன். ஆனால் நான் ஒரு மந்த மாதிரி லேட்டாக புரிஞ்சுக்கிறேன். ஒரு அம்மா வாழ்க்கைக்காக எல்லாம் கொடுத்தவ, அவளோட ஒரு ஆசை நம்ம இக்னோர் பண்ணால் அது எவ்வளோ பெரிய தப்பு. நீங்கள் உங்களோட அப்பா அம்மா ஆசையை கேட்குறீங்களா, இல்லைன்னா இன்னும் பிஸியாக இக்னோர் பண்ணுறீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்பா அம்மாவோட ஆசை உங்கள் ஹார்ட்டில் இருக்கா?
இதுதான் ஒரு நினைவுடன் உருவான நிஜம். இந்த மாதிரி கதைகளுடன் இனிமேல் சந்திப்போம். இது நிஜமும் நினைவும்.